பிளாக்மெயில் வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்கிரிப்ட். ஃபர்ஸ்ட் எனக்கு அதோடைய ஒரு ஒன் லைன் தான் வந்து மாறன் சார் அனுப்பிச்சிருந்தாங்க. இது ரொம்ப டேலண்டடான ஒரு டைரக்டர். டெஃபினட்டா எப்படி சொல்றது, நெக்ஸ்ட் ப்ராமிசிங்கான டைரக்டர்ஸ் லிஸ்ட்ல மாறன் கண்டிப்பா இருப்பாரு. It's very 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 talented writer director. அந்த ரைட்டர் டைரக்டர்ஸ் வந்து ஸ்ட்ராங்கான ரைட்டர் டைரக்டர்ஸ் வந்து கம்மி. அதில் வந்து மாறன் வந்து டெஃபினட்டா ஒரு பெரிய பொசிஷனுக்கு போவார். அவருடைய குரு கேவி சார் மாதிரி டெஃபினட்டா ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு போவார். It's very interesting film. படம் ஸ்க்ரீன் பிளேவாகவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதாவது அந்த பிளாக்மெயில்ன்ற விஷயம் ஆரம்பிச்சு எப்படி லிங்க் ஆகி லிங்க் ஆகி எத்தனை பேரோட லைஃப்பை வந்து அப்படியே ஒரு ரெக் பண்ணும் அப்படின்ற மாதிரி சூப்பராக பண்ணியிருந்தாரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ஃபிலிமு. ஃபிலிமேவே பார்த்தோம், ரொம்ப நல்லா இருக்கு. அப்புறம் அமல்ராஜ் சாருக்கு வந்து வாழ்த்துக்கள். First time debutant producer, so best wishes Amalraj sir. சின்ன படங்களுக்கு வந்து என்ன சொல்றது, நம்ம கவுன்சிலே வந்து நிறைய சின்ன படங்கள் ப்ரொடியூசருக்கு வந்து அவர் வந்து ஒரு என்ன சொல்றது, இது மாதிரி ஒரு சாம் மாதிரி அவர் நிறைய சின்ன படங்கள் ப்ரொடியூசருக்கு வந்து he supports them. So அந்த மாதிரி நிறைய சின்ன படங்கள் வந்து இப்போ நல்லாவே போகுது. இப்போ லெவன் மாதிரி, கெவி மாதிரி நல்ல films are doing really well. So I think Blackmail டெஃபினட்டாக அந்த ஒரு லிஸ்ட்டில் ஒரு நல்ல டாப்போட ஒரு நல்ல ஃபிலிமாக வரும்னு நான் நம்புகிறேன். Congratulations Maran sir and this whole team, DOP Gokul Binoy, Sam Lokesh. அப்புறம் சாம் சிஎஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கம்போசர். அவருடைய பிஜி ஸ்கோர் எல்லாருக்குமே தெரியும். லைக் பிஜி ஸ்கோருக்கு ரொம்ப ஃபேமஸ். எனக்கு வந்து கைதி ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வசந்தபாலன் சாருக்கு வந்து விக்ரம் வேதா ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ ஒரு one of our favourites. So thank you for being part of this film. And Imman சாருக்கும் நன்றி. ஒரு பாட்டு பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். I'm really really thankful. அவர் எனக்கு சீனியர், our. I'm thankful to him. அப்புறம் லிரிக் ரைட்டர்ஸ் நேதா சார், அப்புறம் இவங்க பண்ணியிருந்தாங்க நம்ம ஏக்நாத் சார். அப்புறம் இந்த படத்துடைய art director, editor, costume designer எல்லாருக்கும் thank you. And இந்த படத்தில் வந்து ஒரு ஸ்ட்ராங் காஸ்டிங் இருக்குது. ரொம்ப fine actors like Muthukumar, Linga, Kingslin and முத்துக்குமாரோட combination வந்து ரொம்ப இந்த படத்தில் செம்மையாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் இனிமேல் அவங்கள காம்போவாகவே நிறைய கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ரெண்டு பேருடைய அந்த டார்க் காமெடி வந்து சூப்பராக ஒர்க் ஆயிருக்கு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து Bindu Madhavi has done a very nice role. Srikanth sir அவங்க சீனியர் எனக்கு, is done a very nice job in the film. அப்புறம் தேஜு அவங்களோட நாங்கள் ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு சாங், அந்த பாட்டாக் பாட்டாக்ன்ற சாங் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் சேர்ந்து. அது பெரிய ஹிட் ஆச்சு. அந்த டைம்ல ரொம்ப வைரலாக போச்சு. அப்போ தான் அமல்ராஜ் சார் வந்து இவர் சர்ச்சிங் ஃபார் ஹீரோயின். அப்போ அவங்க தேஜு வந்து அந்த சாங் பண்ணியிருந்தாங்கன்ற போது சொல்லியிருந்தோம். அது வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா தமிழ் பேசுகிறாங்க, நல்ல ஒரு டேலண்டடான ஒரு ஆக்டர். அப்புறம் வந்து There are so many good actors. Haripriya, Ramesh Thilak. Ramesh வந்து ரொம்ப அழகாக சூஸ் பண்ணுறாரு அவருடைய characters. He's done a very nice job in the film. நான் யாராவது மிஸ் அவுட் பண்ணியிருந்தேன்னா I'm sorry. டெஃபினட்டாக இந்த படம் வந்து அதோடைய டாக் அதுவே கிரியேட் பண்ணிக்கும், because it's a fine script. I think this film will do really well. Best wishes to the whole team. Thank you.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.